Hi viewers, welcome back to my channel. சில Adverbs எப்படி இங்கிலீஷில் சரியாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கிலீஷ் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் எழுதுகிற எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை இறுதி வரை பாருங்கள். Fairly, Rather இந்த ரெண்டு வேர்ட்ஸும் இங்கிலீஷில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Fairly, Rather ரெண்டுமே adverbs. Fairly is used with a positive or pleasant idea. Rather is used with a negative or an unpleasant idea. இந்த Fairly, Rather use பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணணும். Fairly ஒரு ஃபேவரபிள் கண்டிஷன், நமக்கு பிடித்த மாதிரி இருக்கும்போது ஃபேர்லியும், ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும்போது ரேதரும் யூஸ் பண்ணணும். Sheila is fairly intelligent, her brother is rather stupid. Sheila ஓரளவு புத்திசாலி, அவளுடைய சகோதரன் மிகவும் முட்டாள். ஸோ ஸ்டூபிட் அப்படிங்கிற வேர்டு ஒரு அன்ஃபேவரபிள் வேர்டாக இருக்கிறதுனால அதில் ரேதரும், இன்டெலிஜென்ட் புத்திசாலித்தனம் எல்லாருக்குமே பிடித்த ஒன்று. ஸோ அங்கே ஃபேர்லி அப்படிங்கிற வேர்டும் யூஸ் பண்ணணும். இதே போல் Raja is fairly rich, மோகன் is rather poor. ராஜா ஓரளவு பணக்காரர், மாறாக மோகன் மிகவும் ஏழை. எல்லாருக்குமே பணக்காரங்களா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஸோ ரிச் அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னாடி ஃபேர்லியும், புவர் அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னாடி ரேதரும் யூஸ் பண்ணலாம். Coffee is fairly hot, coffee is rather hot. இந்த ரெண்டுக்கும் என்ன difference? Coffee is fairly hot அப்படிங்கிறது எனக்கு பிடித்தமான சூட்டில் இந்த காஃபி இருக்கிறது, சரியான சூட்டில் இந்த காஃபி இருக்கிறது அப்படின்னு சொல்ற மீனிங் வரும். Coffee is rather hot அப்படிங்கிறது என்னால் குடிக்க முடியாத சூட்டில் இந்த காஃபி இருக்கிறது, சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மீனிங் இது வரும். She did fairly well in the interview. அவள் இன்டர்வியூவை நல்லபடியாக செய்தாள், திருப்தியாக செய்திருக்கிறா அப்படின்னு சொல்றதுக்காக இந்த ஃபேர்லி யூஸ் பண்ணலாம். அதாவது கொஞ்சம் பாசிட்டிவாக பேசுறதுக்கு ஃபேர்லி அப்படிங்கிற வேர்டும், நெகட்டிவாக பேசுறதுக்கு Rather அப்படிங்கிற வேர்டும் யூஸ் பண்ணலாம். Fairly அப்படிங்கிற word clever, wise, intelligent, rich அந்த மாதிரி வேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். Rather அப்படிங்கிற வேர்டு ஃபூலிஷ், அக்லி, புவர் இது போன்ற வேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். இதே போல் our prices are rather high, I am afraid we may not get many customers. நமது விலைகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கின்றன, நிறைய வாடிக்கையாளர்கள் வருவார்களா என எனக்கு பயமாக இருக்கிறது. விருப்பத்திற்கு மாறா விலை அதிகமாக இருக்கிறதுனால அங்கே Rather சொல்கிறோம். இதே சென்டென்ஸை கொஞ்சம் மாற்றி our prices are fairly high, we will earn good profits. நாம் வைத்திருக்கும் விலைகள் ஓரளவு அதிகமாகத்தான் இருக்கின்றன, சீக்கிரமாக நல்ல லாபம் சம்பாதிப்போம். பாசிட்டிவான மீனிங் கொடுக்கறதுனால ஹை அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னாடி ஃபேர்லி யூஸ் பண்ணியிருக்கிறோம். The child is fairly clever for his age. அவன் வயதிற்கு அந்த குழந்தை நல்ல புத்திசாலியாக இருக்கிறது. வயதுக்கு ஏற்ற புத்திசாலித்தனம் அவனிடத்தில் இருக்கிறது. ஸோ ஒரு திருப்தியாக இருக்கிறதுனால ஃபேர்லி அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். I will allow you to come in though you are rather late for the class. நீ தாமதமாகவே வந்திருந்தாலும் நான் உன்னை வகுப்பிற்குள் வர அனுமதிக்கிறேன். ஸோ லேட் அப்படிங்கிறது ஒரு negative word, so rather use பண்ணியிருக்கிறோம். Though she did not win any prize, she acted fairly well. அவள் பரிசு ஏதும் பெறவில்லை என்றாலும் ஓரளவு நன்றாகவே நடித்தாள். These shoes are rather tight for me. இந்த காலணிகள் எனக்கு மிகவும் இறுக்கமாக உள்ளன. டைட்டாக இருக்குது, என்னால் போட முடியல.
அப்படின்னு சொல்கிறதுனால rather அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். She can write fairly fast, but her handwriting is rather poor.
அவளால் வேகமாக எழுத முடியும்,
ஆனால் அவள் கையெழுத்து நன்றாக இல்லை. This house is rather old. It was built about 40 years back, but it is in fairly good condition. இந்த வீடு மிக பழமையானது. இது 40 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டது.
ஆனாலும் ஓரளவு நல்ல நிலையில் இருக்கிறது.
ஸோ இந்த rather, fairly adverbs ரெண்டும் டிஃப்ரெண்டான வழியில் யூஸ் பண்ணலாம். The judge made a fairly decision.
அந்த நீதிபதி ஓரளவுக்கு சரியான முடிவெடுத்தார்.
ஸோ டிசிஷன் முன்னாடி fairly அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். I would rather stay at home than go out tonight. இன்று இரவு நான் வெளியில் போவதை விட வீட்டிலேயே இருக்கலாம். இந்த மாதிரி கம்பேர் பண்ணுறதுக்கும் அது யூஸ் பண்ணலாம் ஒரு டிகிரிக்கு. It is rather cold outside. வெளியில் மிக குளிராக இருக்கிறது. இப்போ fairly, rather ரெண்டு வேர்ட்ஸுக்கான டிஃப்ரென்ஸ் நல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அட்வர்ப்ஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தவிர அட்வான்ஸ்ட் இங்கிலீஷ்க்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். IELTS, SAT exam எல்லாத்துக்குமே அட்வர்ப்ஸின் வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது தெளிவாக புரிஞ்சுதுன்னா
அது சரியான பயன்படுத்தும் போது உங்களுடைய இங்கிலீஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.